ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் சப்பாணிப் பருவம் பாடல் மூன்று.
பூ மறு வெடிப்ப, முகை விண்ட தண்டலை ஈன்ற புனை நறும் தளிர்கள் கொய்தும். பொய்தல் வினாக்களொடு வண்டல் கலம் பெய்து புழுதி விளையாட்டு அயர்ந்தும். காமரு மயில் குஞ்சு மட அன்னப் பார்ப்பினொடு புறவு பிறவும் வளர்த்தும். காந்தள் செங்கமலத்த கழுநீர் மணந்து எனக் கண் பொத்தி விளையாடியும். தே மரு பசும் கிள்ளை வைத்து முத்தாடியும் திரள் பொன் கழங்கு ஆடியும். செயற்கையான் அன்றியும் இயற்கைச் சிவப்பு ஊறு செய் இதழ் விரிந்த தெய்வ தாமரை பழுத்த கை தளிர் ஒளி துளும்ப ஒரு சப்பாணிக் கொட்டி அருளே. தமிழொடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணிக் கொட்டி அருளே.
பொழிப்புரை. மணம் நிறைந்த மொட்டுகளுடன் உள்ள பூக்களையும், பெரிய சோலையில் இருக்கும் அழகிய நல்ல தளிர்களை பறித்தும், உங்கள் தோழிகளுடன் கூடி விளையாடுகிறீர்கள். கலங்களில் மணலைக் கொட்டி மணற்சோறாக்கி விளையாடுகிறீர்கள். நீங்கள் அழகிய மயிலின் குஞ்சுகளையும், இளமையான அன்ன குஞ்சுகளையும், புறா குஞ்சுகளையும் மற்றும் வேறு பறவை குஞ்சுகளையும் வளர்க்கிறீர்கள். காந்தள் மலர்கள், செந்தாமரை பூவில் மலர்ந்திருக்கும், செங்கழுநீர் பூக்களைச் சேர்ந்தது போன்ற உங்கள் தோழிகளின் கண்களை பொத்தி விளையாடுகிறீர்கள். உங்கள் அழகான தெய்வீக பச்சைக் கிளியை கையில் தாங்கி முத்தமிடுகிறீர்கள். திரண்ட அழகிய பந்து எடுத்து, கழங்கு, சுழற்சி விளையாட்டு விளையாடுகிறீர்கள். மேற்கூறிய செயல்களால் அல்லாமலும், இயற்கையாகவே சிவப்பு நிறம் ஊறிய, செம்மையான இதழ்கள் விரிந்த, தெய்வத்தன்மை பொருந்திய தாமரை மலர் போல் முதிர்ந்த கையாகிய தளர் ஒளி ததும்ப, தாயே! அங்கையற்கண்ணி, தவழ்ந்து வந்து உங்களது அழகான கைகளைத் தட்டி, உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள். பண்டைய மதுரையில் தமிழுடன் பிறந்து வளர்ந்த ஒரு அழகான கொடியே, கைகளைத் தட்டி உங்கள் அருளை எங்களுக்கு வழங்குங்கள்.
Meaning, Oh, Goddess Angayarkanni, you play with your friends, picking up flowers in the garden, blooming with fragrant buds and tender leaves. You join your friends and pour sand in the pots and play as if you were making rice.
You nourish lovely baby peacocks, young, soft beautiful swans, white doves, and other birds. You play with your friends, hiding the beautiful eyes with your red hands, and it is as if a kandal flower made a lily blossom close as it flowered in front of a lotus. You hold your beautiful divine green parrot in your hand and kiss it. You play Kallangu game, circular play, with round golden balls. Your hands, soft as tender shoots, have a lovely red color and are bright as divine lotuses are opening their flowers. Oh, Goddess Angayarkanni, come and clap your beautiful hands and grant us your grace. You are a beautiful creeper, born and raised with Tamil. In ancient Madurai, clap your hands and grant us your grace.